மன்னா
தேவி
சுவாமி சரணம் புரிந்தேன் ஐயா. உன் திருவடி உனக்கு இருகரம் கூப்பி மன்னா சரணம் புரிந்தேன் ஐயா.
ஆமாங்கடே. ஆஹா.
பதறவிந்த மாதை ஆதாரமாய் பணிந்தேன். பதறவிந்த மாதை ஆதாரமாய் பணிந்தேன்.
அடே.
உன் திருவடி பாதம் மலரடி போற்றி, உன் திருவடி பாதம் மலரடி போற்றி. பதறவிந்த மாதை மன்னா, தங்களுடைய பாதத்திற்கு ஆதிலட்சுமி ஆயிரம் கோடி நமஸ்காரங்கள் சமர்ப்பிக்கின்றேன் சுவாமி.
தேவி, சரி தேவி, என் பாதம் இருந்தபடியினால்
நாதா. ஓஹோ,
ஏ
என்னுடைய அருளால் சுகசேமத்துடன் வாழ்க்குவாய்.
அழைத்த காரணம்?
தேவி, நாகதேவதையாகப்பட்டவள்
ஆ ஆ
ஏ
முழுமையாக என் தங்கை
ஏ
சரி.
அண்டரிய கானகத்தில்
ஓஹோ,
ஆமா.
அண்ணா அண்ணா என்று புலம்பிக் கொண்டிருக்கிறார்.
ஏ
அப்படியா?
ஆமா, காரணம் என்னவென்று தெரியவில்லை.
அதனால் ஆஹா, ஓஹோ,
அதனால் நான் சென்று என் தங்கையை பார்த்து வருகிறேன்.
ஏ
ஆகட்டும் சுவாமி, பத்திரமாக சென்று வாருங்கள்.
ஆகட்டும். ஆ
உத்தரவு.
செந்தல கருடனேறி ஸ்ரீராமன் போக வேண்டும். மண்டல கருடனேறி மாயவானும் போக வேண்டும். தங்கையால பார்ப்பதற்கு நாராயணாமன் போக வேண்டும்.
ஓஹோய்.
கருமலை தாண்டி கருமலையே தானும் தாண்டி. அவன்
ஏ
தங்கா
ஏ
ஆ
அண்ணா மாயவா,
தங்கா,
ஏ
அண்ணா
எங்கம்மா இருக்கிற?
இந்த ஆழிமாவனத்துல எங்க கண்ணா இருக்கிறீங்க?
ஆஹா.
தங்கா, உன் சத்தம் மட்டும் எனக்கு கேக்குது, ஆனா நீ எங்க இருக்குன்னு எனக்கு தெரியல கானகத்துல.
ஏ ஏ ஏ
அண்ணா
ஏ
தங்கா
நீ எங்க இருக்கிறன்னு எனக்கு தெரியல.
ஆஹா.
இந்த கண்ணனுக்கா அந்த தங்கம் எங்க இருக்கிறன்னு தெரியாம போயிடுச்சு.
ஏ
மாயவா எங்கண்ணா இருக்கிறீங்க?
தங்கா
ஏ
அண்ணா மாயவா அண்ணா
தங்கா தங்கா,
மா மாயவா,
ஏ
அம்மா, என்னம்மா கண்ணுல இருந்து இப்படி இருக்கிற?
ஏ
அனைத்தும் அறிந்த கண்ணா, உன்னை விட்டு நானா சொல்ல வேண்டும்?
ஆ ஆ
ஏ
என் தந்தையாராகிய நாகராஜ மன்னன் தன் மகள் தவறு செய்து விட்டாளே என்று
ஆ ஆ
ஓஹோ.
என்னை கண்ணை கட்டி கண்ணை தோண்டி கண்ணை கட்டி இந்த அடதமான வனத்தை விட்டுட்டு போயிட்டாங்க.
ஏ ஏ
ஆ தங்கா,
அண்ணா எனக்கு கண் வலி அதிகமாகிறது,
ஆ
ஆஹா.
தூக்கமே வரல.
ஆ
ஆமா
ஏதாவது உங்களுக்கு கதை தெரிந்தால் சொல்லுங்க அண்ணா.
தங்கா, வந்துட்ட விதியே நொந்துட்டாலும் தீராது.
ஏ ஏ
நம்மளுக்கு விதி வந்துச்சுன்னா நொந்துட்டா தீர்ந்து போயிடுமா?
ஓஹோ.
விதி பையன் தடை வல்ல வேந்தன் அறிய மாட்டான்.
ஏ
வருவிதி வந்துட்டா படுவிதி பட்டுதான் தீரணும்.
ஏ
கரையை கடக்கலாம், காவேரியை நீந்தலாம், விதியை தொலைக்க வேந்த நாள் ஆகாது.
ஆமா.
முடியாது முடியாதுங்க.
ஆகாது.
வந்துட்ட விதியை நொந்துட்டாலும் தீராது.
ஆ.
ஆமா.
நம்ம தலையில என்ன எழுதுறதா
ஆ
ஆஹா.
நம்ம தலையெழுத்து படி தான் நடக்குமா தவிர நம்ம எண்ணத்தின் படி நடக்காது.
ஆ. ஆ.
நம்மளுக்கு எண்ணம் இருக்குது, நாலு அடுக்கு மெத்த கட்டி இல்லைன்னு கூட,
ஆஹா. ஆமா ஆமா.
ஆ
ஆனா நம்ம தலையில எழுதி இருக்கணுமே.
ஆமா, எழுதிருக்கணும்.
இருக்கணுமே.
பிரம்மதேவனுடைய மகள் வேதவதி என்பவள் ஒருவள் இருந்தா.
ஆ.
அவன் அந்த கலியுகம் போயிட்டு வரான். அப்பங்கிட்ட இந்த கலியுகம் போனவங்கெல்லாம் நான் அப்படி வாழ்ந்தேன், இப்படி வாழ்ந்தேன், காடு வாங்கினேன், வீடு வாங்கினேன், அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு வராங்க.
ஆ. ஆமாப்பா. ஆ.
இந்த கலியுகத்தை நான் போய் பார்த்துட்டு வரேன்பா அப்படின்னு கேட்கறா அப்பங்கிட்ட.
ஆ. ஆ.
அப்ப அப்பா சொன்னாரு, கண்ணே, இந்த கலியுகத்து மக்கள் எல்லாம் நான் காட்டுக்கு போய் வீட்டுக்கு வந்தேன், அவ்வளவு நேரம் வாழ்றதில்ல, அவன் பொழைக்கிறது அவ்வளவு நேரம் தான்.
ஆ. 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 ஓஹோ. ஆ.
உனக்கு என்னத்துக்கு நான் அந்த ஆசை வேண்டாமா என்று உரைத்தார்.
ஆ. ஆ.
இல்லப்பா, இந்த நாட்டு மக்கள் பேசுறத பார்த்தா எனக்கு ஆசையாக்குது, நானும் கலியுகம் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு வேதவதி கேட்க, அப்ப பெருமா எழுதினாரு, சரி மகன் ஆசைப்பட்டுட்டான், போய் நெவிலே இருந்துட்டு வரட்டும் அப்படின்னு சொத்து பத்து ரொக்கம் வச்சோன்னு நிறைய எழுதினாரு.
ஆ. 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 ஆஹா. ஆ. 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 ஆ.
அப்ப அந்த எழுத்தாணி கோவம் வந்துருச்சு.
ஆ.
நம்ம பிரம்மனுடைய மகளுக்கு மட்டும் இவ்வளவு சொத்து பத்து எழுதுறானே, அப்ப ஜனங்க எல்லாம் ஒண்ணு தானே,
ஆ. ஆமா.
ஒண்ணுதான்.
இவங்க மக மட்டும் வசதியா பார்க்கலான்னு
ஆ.
ஆ
திருமணமாகி மறுநாள் கணவர் இறந்து விட வேண்டும் என்று எழுதிருச்சு அந்த பேடம்.
ஆ.
ஓ
கல்யாணம் ஆகி
ஆ.
எழுத்தாணி.
ஆ கல்யாணம் ஆகி மறுநாள் புருஷன் செத்து போயிடணும் அப்படின்னு எழுதிடுச்சு.
ஆஹா. ஆ
பார்க்கலாம் மாற்றி எழுதுறான் நான்.
ஆ
ஆ ஆஹா.
அப்போ படித்து பார்க்கலாம். கண்ணு நீ கலியுகம் போகலாம், வெயில் முகம் பார்க்காத ராணி போல வாழலாம்.
ஆ ஆ
ஆனால் கல்யாணம் ஆகி மறுநாள் உன் புருஷன் செத்து போவாம்மா.
ஆ
ஏ பாப்பா, பூவை பொட்டோடு இருந்தாலும் ஒரு பொண்ணுக்கு பெருமை.
ஆ
ஆமாம்,
பூவிலேருந்து பொட்டுலேருந்து எவ்வளோதான் சொத்து பத்து இருந்தாலும் ஒரு நல்லது கடத்துக்கு போக முடியுமா?
முடியாது.
முடியாதுங்க.
இல்லை ஒரு நல்லது கடத்துக்கு போ போகிறதா பேச முடியுமா?
ஆ
ஆஹா.
நான் போகிறதில்லப்பான்னு சொல்லிட்டான்.
ஆ
ஆஹா.
அப்போ பெருமா சொன்னார், கண்ணு நீ போகலனா கூட விதி கொண்டு போய் உன்னை அங்கே விட்டுரும்,
ஆ ஆ
விட்டுரும்.
விதி கொண்டு போய் அங்கே விட்டுரும்பா,
ஆ
ஆ ஆ
நீ பொய்யே தான் ஆகணும் அப்படின்னு சொன்னார்.
ஆ
அப்படி பெருமானுடைய மகளுக்கே மாற்றி எழுதாத பெருமா,
ஆ
ஆமாம்.
உன் தலையெழுத்து மட்டும் மாற்றி எழுத போகிறான்.
ஆ
ஆஹா.
எழுதன எழுத்து எழுதனத்தான்.
ஆஹா.
சரி கதை கேட்கல, என்னம்மா கதை வேணும்? அதாவது நான் வாழ்ந்த கதையை சொல்லட்டுமா, இல்லை
ஆ
ஆ
இனிமேல் வாழும் கதையை சொல்லட்டுமா,
ஆ
ஆமாம்.
வருங்காலத்தை சொல்லட்டுமா, நிழல் காலத்தை சொல்லட்டுமா, இல்லை போங்காலத்தை சொல்லட்டுமா?
ஆ
அண்ணா, உன்னுடைய தசாவதாரம் பத்து என்று சொல்வார்கள்.
தங்கா,
ஆ
உன்னுடைய தசாவதாரத்தை ஒவ்வொன்றா சொன்னீர் ஆனால் சிறிது நேரம் கண்ணுறங்கி தூங்குவேன் அண்ணா.
ஆ
என் தசாவதாரத்தை யாருக்குமே நான் சொன்னதில்லை.
ஆ
ஜனங்க போறாங்க. சரி தங்கா,
ஆ
ஆ
இது வரைக்கும் என் தசாவதாரத்தை யாருக்கிட்டையும் நான் சொன்னதில்லை.
ஆ
கண்டிப்பா.
சரி ஒரு கண்ணுக்கு போன கூட இந்த கதையை சொல்லலையே கஷ்டம்
ஆமாம்
ஆஹா.
அப்படின்னு இவங்க நாலு பேராவது நாளைக்கு பேசிக்குவாங்க.
ஆ
ஆமாம்.
அதனால என் கதையை சொல்றேன்,
ஆ
ஆ
பொறுப்பா உங்க வீட்டு கேளுமா.
சரிண்ணா.
ம்
தாங்க,
ஆ
அண்ணா சரிண்ணா.
இது பொறுப்பான கதை, கொஞ்சம் பொறுப்பா கேட்கணும்.
ஆஹா.
தாங்க
ஆ
ஆ
உங்க வீட்டுக்கும்பா. டே குள்ளையா, உள்ள நியாயம் வச்சா போடுங்க.
ஆ
ஆ
நான் தான் அறிவோம் நமோ நாராயணன் பரவாசுதேவன் மூலாதாரன் திருக்கோணன் அகரன் ஒகரன் மகரன் சிகரன் ஓங்காரன் வீரசூரன் பரபெரும கம்பீரன் துஷ்டச்சம்பாரன் ஜீவரத்தனன் தயால ரட்சகன் தீர்வேதன் புருஷவேதன் வேதசாஸ்திரன் பிராண பக்தவச்சலன் கந்த திருஷ்டி நீலிச்சம்பாரன் திருக்கோண
ஆ ஆ ஆஹா. ஆ ஆ ஆ ஆ ஆஹா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
திருக்கோண மௌனகரகன் அகர முதல்ல ஐம்பத்தோரு கோணமும் அஸ்தக்கலைகானன்
ஆ ஆஹா.
ஆமாம்.
மகத்துவன் உதாரணன் கோலன் காலன் தாயன் கிண்ணாலன் கம்புடன் கிரகாந்தன் சித்தி வித்தியவாதாரன் தேவமுடி சகலபக்தவச்சலன் நித்திய கல்யாணன் பரமதயாளன் கிருஷ்ணகேசவன் லோகநாயகன் முரகரி தேவகிமைந்தன் வைகுந்தன், வேதாந்தன், பரந்தாமன், ஆதிமத்தியநந்தன், ஆதிநந்தன், சுந்தரன், சுந்தரமோகன், பத்மநாதன், தாமோதரன், மச்சக்கூர்மவராகன், வாமன அவதாரன், நரசிம்மன், பரசுராமன், பலராமன், ஸ்ரீராமன், ஜெயராமன், கலிக்கன், கலிக்க திருவிக்கிரமன், கொரிய சூரிய பிரகாசன், திவ்ய பரிமளகாந்தன், கஸ்தூரி பல்லவன், குங்கமலங்கிதன், மதன உச்சுதன், நீலாம்பரணன், நத்தசுரூபன், புருஷலீலன், வினோதரன், அண்டதண்ட பகிரண்ட பெருமகாண்ட உத்தகாண்ட நாகதாண்ட சிரத்மிசிரதண்ட மண்டலன், பூண்டரிகரன், புருஷோத்தமன், கந்தல்வாயன், சங்கு சக்கரன், தாமோதரன், தசவதாரன், கோதண்டன், பஞ்சாயுதன், குருகுலத்தரசன், கோவிந்த அருணன், ஒரு விட கேட்கும் உலகையாளும் மன்னன், சுவர்ணின் பாதம் பங்கு ஸ்திரம ஸ்திரம.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா. ஆ ஆ ஏய் ஏய் ஆஹா ஏய் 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 ஆஹா ஏய் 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 ஆஹா ஏய் ஏய் ஆஹா
இப்படி சொல்லப்பட்ட ஆயிரத்தெட்டு அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு, மனோன்மணி, பார்த்தசாரதி, பண்டகசைனன், பாரந்தோன், பத்மநாதன், பாண்டவத்தோதன், ஹரிராமன், ஸ்ரீராமன், கோசலராமன், ஜனகராமன், அயோத்திராமன், அகலகிராமன், அரசகொண்டராமன், தாரகிராமன், ஜானகிராமன், மலை பெருமாள், செண்டாய் பெருமாள், கெடகம்பத்தோன், கலை நரசிம்மன், இப்படி சொல்லப்பட்ட எண்ணற்ற பெயர்களை கொண்ட என் பெயர் ஸ்ரீமந்த நாராயண நாகம் அப்படி இருந்துட்டாலும் முதல் யுகத்தில் ஆறு அவதாரம் எடுத்தேன்.
ஏய் ஆமா ஏய் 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 ஆஹா ஏய் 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 ஆஹா ஏய் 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 ஆஹா ஏய் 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 ஆஹா ஏய் அடி அடி.
என்னண்ணா
முதல் அவதாரம் கோமாளி
ஏய்
நான் முடிஞ்சிட்டான்.
செத்து போயிட்டேனா போட்டு
ஆ
யாரு வராங்க? தம்பி வர போகணும்.
இல்லைத்தான் அவனை போய் பெருமாளை கொண்டு போய் எப்படி சேர்த்துறது?
ஏய்
இது மழை வேறு பெய்யுது.
கவுத்து கட்டி தள்ளி விடுவோம்.
செம்போலை கட்டி போடுற காலில் கட்டி இழுத்துக்கிட்டே போகிறது தான்.
ஆ மச்ச அவதாரம் எடுத்து சோமகனை கொன்றேன்.
ஏய் ஏய்
ஏன் கொள்ளுண்ணா?
அதாவது பிரம்மாவிடம் இருக்கப்பட்ட ரிக்கேது சாம மதர்வனம் என்று சொல்லக்கூடிய அருமுகனா காத்தா சாமி வர்றாரு.
ஏய் ஆஹா
பிரம்மாவிடம் இருக்கப்பட்ட ரிக்கேது சாம மதர்வனம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களையும் பிடிமிக் கொண்டு பார்க்கடலில் வந்து கொண்டான்.
ஏய் ஓஹோ ஏய் ஏய்
அதாவது அந்த வேதம் இல்லை என்றால் பிறப்பிறப்பு தெரியாது போயிடும்.
ஏய் ஏய்
அதனால் மச்சம் என்ற மீனவதாரம் எடுத்து பாற்கடலிலே நுழைந்து சோமகனை கொன்று நான்கு வேதங்களையும் காப்பாற்றி பெருமாவிடம் கொடுத்தேன்.
ஆமா ஏய் ஆஹா ஏய்
இதுதான் முதல் அவதாரம், மச்ச அவதாரம்.
ஓஹோ
ஆ ரெண்டாவது
இரண்டாவது கூர்ம அவதாரம்.
ஏய்
கூர்மனா
கூர்மம் என்றால் ஆம் அவதாரம்.
ஏய் ஆமா
ஆமாம், எடுக்கணும்.
ஏன் எடுக்க வேண்டும்?
துர்வாச சாபத்தினால் தேவர்களுக்கு நரை திரை மூப்பு பிணிகள் இருந்து விட்டன.
ஏய்
தேவர்கள் எல்லாம் ஒன்று கூடி இந்த பரந்தாமனிடம் முறையிட்டார்கள்.
ஏய் ஆஹா
அதனால் திருப்பாக்கடலையை பாண்டமாக வைத்து மதகிரி மலையை மத்தாக கொண்டு வாசுகி என்ற பாம்பை அணைக்கயிறாக பிடித்து அமிர்தம் அடைந்தோம்.
ஏய் ஏய் ஏய்
அப்படி அமிர்தம் அடைந்த தருவாயில் அந்த மதகிரி மலையாகப்பட்டது ஓர் பரமா சாஞ்சு போச்சு.
ஏய்
ஆஹா,
மலை சாஞ்சிட்டு அமிர்தத்தை எடுக்க முடியாது என்று கூர்மம் என்ற ஆமை அவதாரம் கண்டு பாற்கடலிலே நுழைந்து
முடியாது. ஆ
ஏய் ஏய்
என் முதுகுல தூக்கி பிடிச்சிக்கிட்டான்.
ஓ,
இரண்டாவது கூர்ம அவதாரம்.
ஓஹோ
மூன்றாவது வராகம் என்று சொல்லக்கூடிய பன்றி அவதாரம் எடுத்து
அது தீத்துங்குமே, பன்னி அவதாரம் எடுத்து பீத்திங்க
ஏய்
எல்லாத்துமே ஆகும்பா.
ஏன் எடுத்து மூணு ம் மூணு அவதாரம்.
மூணு
அதாவது பன்றி அவதாரம் நான் எதற்காக எடுத்தேன் என்றால், இரணியன் தம்பி இரணியகசிபு தன்னுடைய அண்ணி நீலாவதி கர்ப்பமாக இருந்தபடினால் சுவையான மண்ணு கேட்டா அவன் தான் என்று கர்வம் கொண்டு இந்த பூமியை பாயாக சுழற்றி பூமாதேவியை சிறைப்பிடித்தான்.
எதற்காக? ஆ ஆ ஆஹா. ஆ ஆ ஆ
பூமாதேவியை தஞ்சம் தஞ்சம் என்றான்.
ஆ
ஆ
அவனிடம் சென்று நான் சமர் போர் புரிந்தேன்.
ஆ
ஆ
என் அடியை தாங்காம நரகத்தினே கோட்டை கட்டி நரக கோட்டையில் உக்காந்துக்கிட்டான்.
ஆ ஆ பாப்பா.
வா.
இந்த நரக கோட்டையில் உக்காந்துக்கிட்டு எப்படி உள்ள வருவான்?
ஆ
வர முடியாது. இந்த ஒரு காலத்தான் தான் போக முடியும் அங்கே. ஆ ஆஹா.
அதனால் வராகம் என்று சொல்லக்கூடிய பன்றி அவதாரம் எடுத்து
ஆ ஆ
எடுத்து
நரகத்திலே உள்ளே நுழைந்து
ஆ
வந்து கொன்னேன்.
இரணிய கசிப்பை கொண்டு
ஆஹா.
ஆ நாலாவது.
நான்காவது நரசிங்க அவதாரம்.
ஆ
ஆ
நரசிங்க அவதாரம் என்றால்
ஆ
எப்படி?
தன்னுடைய தம்பியை கொன்னுட்டானே, இந்த அண்ணனையும் எப்படியாவது கொல்லணும், நம்மளை கொண்டு போடுவான்னு பயந்து
ஆ ஆ ஆ
ஆ ஆ
பிரம்மாவிடம் வர வாங்கினான்.
ம் எப்படி?
அவன் எப்படி வர வாங்கினான்? இரவிலும் சாகக்கூடாது, பகலிலும் சாகக்கூடாது.
ஆஹா.
ஆ
எப்படி சாகக்கூடாது?
இருவேளையும் பகல்லையும்.
இரவுலையும் சாகக்கூடாது, பகல்லையும் சாகக்கூடாது,
ஆ
வீட்டிற்குள்ளேயும் சாகக்கூடாது, வெளியிலும் சாகக்கூடாது,
ஆ
சாகக்கூடாது,
பூமியிலும் சாகக்கூடாது, ஆகாயத்திலும் சாகக்கூடாது,
ஆஹா.
சாகக்கூடாது,
மனிதனும் கொல்லக்கூடாது, மிருகமும் கொல்லக்கூடாது.
ஆ
கொல்லக்கூடாது,
மனிதனால் செய்யப்பட்ட ஈட்டி கொடுவாள் கத்தி ஆயுதங்களால் எனக்கு சாவு நேரக்கூடாது
ஆ
வரக்கூடாது.
ஓஹோ.
அப்படின்னு வர வாங்கி தேவர்கள் எல்லாம் இடையூறு செய்தான்.
ஆ ஆ
தேவர்களை இடையூறு செய்தால் அதாவது என்ன செய்ய முடியும்?
ஆ
ஆஹா.
அதனால் என் சுதர்சன சக்கரத்தை அனுப்பி
ஆ
ஆ
நேர் எதிரியாக பிரகலாதனை பிறக்க வைத்து,
ஓஹோ.
பிரகலாதனை பிறக்க வச்சு
ஆ
அவன் இரணிய நமோ வென்றால் இவன் நமோ நாராயணாங்களாம்.
ஆ ஆஹா.
ஆ பிரகலாதன்.
வாக்குவாதம்.
ஆ
ஆ
ஆ
ஏண்டா ஒரு மகன் பிறந்தா தாய் தந்தை பேர் சொல்லணும்,
ஆ
ஆ
நீ ஏன்டா எதிர் பேரை சொல்ற அப்படின்னு சொல்ல
ஆ
ஆ
அவன் சொல்றான் பிரகலாதன், அப்பா நம்ம செத்து செத்து பிழைக்கும் ஜீவனாக்கள், செத்து பிழைப்பவன் நாமம் துதிப்பதால் சேர்ந்துடுமா லாபம்?
ஆ ஆ ஆ
நம்ம செத்து செத்து பிழைக்கும் ஜீவனாக்கள் நாம சொல்லி என்ன பண்ற?
ஆஹா.
அந்த பரந்தாமனுடைய ப பேரை சொன்னா அவருடைய பாதம் போய் சேரலாம்பா, வேணா நீயே சேர்ந்து சொல்லுங்களாம்.
ஆ ஓஹோ. ஆ
ஆ ஆ பிரகலாதன்.
ஆ அதுக்கு அதிக கோபம் வந்து,
ஆ
ஆ ஆஹா.
டேய் அவன் எனக்கு நேர் எதிரி, அவன் கை கிடைக்கல, நீ நாமத்தான்னு சொல்ற, எங்க இருக்கிறாங்க ஆட்டான்
ஆ ஆ ஆ
ஆ
அப்படின்னு கேட்க, பகவானை நம்ம போய் பார்க்க முடியாதப்பா, ஆனால் நம்ம தூய உள்ளத்தோடு கும்பிட்டா பகவான் வர்றார் அப்படின்னு சொல்ல,
ஆ ஆ ஆஹா.
ஆ
ஆ
இந்த வெறும் பேச்சு வேண்டாம், அந்த பகவான் எங்க இருக்கிறான்னு காட்டான்னு சொல்ல,
ஆ
ஆ
இந்த துருமல் தெரியாது என் கண்ணுக்கு, இந்த தூணிலும் தெரியுதா அப்படின்னு சொல்ல,
ஆஹா. ஆ
ம் ஆ
அந்த தூணில நிற்க தூணை ஓங்கி உதைத்தான்.
ஆ ஓஹோ.
நான் நரசிங்கமாக பிறந்துட்டேன்.
ஆ
பாதி மனிதனாகவும் பாதி மிருகமாக பிறந்தேன்.
ஆ ஆ ஆ
அப்படி பிறக்கிறப்ப பிறந்த உடனே கேட்கலாம், ஏப்பா நீ என்னை கொல்லவே முடியாது, பகலும் சாகக்கூடாது ராத்திரிலும் சாகக்கூடாது வரம் வாங்கினேன், நீ எப்படா என்னை கொல்ல முடியும் அப்படின்னு கேட்க,
ஆ ஆ ஆ
ஆ
டேய் ஒன்று வரத்தை ஞாபகப்படுத்திக்க, பகலும் சாகக்கூடாது ராத்திரில சாகக்கூடாது.
ஆ ஆ
ஆமாம்,
இப்போ பொழுது இறங்கி பாதி சூரியன் மலையில் இருக்குது, பாதி சூரியன் மேலே இருக்குது.
ஆ
மேலே இருக்குது.
இப்போ இரவுன்னு சொல்ல முடியாது, பகலுன்னு சொல்ல முடியாது.
ஆ பகல்னு சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
ஆ
நான் மனிதனும் இல்லை மிருகமும் இல்லை,
ஆ
ஆமாம்,
பாதி மனிதனாகவும் பாதி நரசிங்கமாக இருக்கிறேன்.
ஆஹா.
என்னை மனுஷன்னு சொல்ல முடியாது, மிருகன்னு சொல்ல
ஆ
சொல்ல முடியாது.
முடியாது.
சொல்ல முடியாது.
வீட்டிற்கு உள்ளே இல்லை வெளியே இல்லைன்னு வாசப்படிக்கு உள்ள ஒரு காலம் வெளியே ஒரு காலம் வச்சுக்கிட்டான்.
ஆ ஆஹா.
பூமியில் இல்லை ஆகாயத்தில் இல்லைன்னு அவனை தூக்கி என் தொட மேலே வச்சுக்கிட்டான்.
ஆ
ஆ
ஆ
கத்தி ஆயுதங்களால் சாவு நேரக்கூடாது என்று சொல்ல இந்த பத்து நகம் தானே வந்ததுப்பா, இது யாரும் செய்யலை அப்படி என்று அவன் மார்பை கிழித்து கொண்டு.
ஆ ஓஹோ. ஆ
இறநீனா. ஆ
ஐந்தாவது வாமன அவதாரம். வாமன அவதாரம் எடுத்து மாவலி சக்கரவர்த்தி ஆட்டம் அடிக்கிறேன்.
ஆ ஆ ஆஹா.
ஆறாவது பரசுராம அவதாரம். யமதகனி மகாமுனிவருக்கும் ரேணுகா பத்தினிக்கு நான் மகனாக பிறந்து தாய் தலையை துண்டித்து ஊருக்கு ஒரு மாரியாக போய் என்று வர வாங்கி கொடுத்தேன்.
ஆ ஓஹோ.
ஆஹா.
ஆ ஆ
ஆறு அவதாரம் முடிஞ்சு ஒரு யுகமும் முடிந்தது. இரண்டாவது கிரியாதா யுகம் முடிந்தது.
ஆ
கிரியாதா யுகத்தில் நான் ராமனாக பிறந்தேன்.
ஆஹா.
ராமனாக பிறந்து கைகேசி வார்த்தையினால் காடுவனம் செல்ல சூர்பனகை வார்த்தை கேட்டு ராவணன் சீதையை சிறை கொண்டான்.
ஆ ஆ ஆ
ஆஹா.
ஜடாயுனுடைய வார்த்தை கேட்டு லங்கைக்கு சென்று நலன் நீலன் என்பவர்களை இருவர்களையும் சேது சமுத்திரம் கட்டி லங்கைக்கு சென்று ராவணன், மயில் ராவணன், கும்பகர்ணன், இந்திரஜித்து, மேகநாதன் என்று சொல்லப்பட்ட அவனுடைய எழுபது வல்ல சாணியை மறிச்சான்.
ஆஹா. ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆ
அவனுடைய எழுபது வல்ல சாணியை மறித்து விபூஷருக்கு பட்டம் கட்டி வச்சுட்டு வந்துட்டான்.
ஆஹா. ஆ ஆ ஆஹா.
அதில் ஒரு யுகம் முடிஞ்சு. மூன்றாவது துவாபர யுகம். இந்த துவாபர யுகத்தில் நான் கண்ணனாக பிறந்திருக்கிறேன்.
ஆ ஆ
கண்ணனாக பிறந்து பாரத போர் நடத்தணும்.
ஆ
ஆ
பாரத போர் நடத்தி இந்த பூமி பாரம் இருக்கணும்.
ஆஹா.
அதுக்கு தான் நான் கண்ணனாக பிறந்திருக்கிறேன்.
ஆ
ஆஹா.
இந்த கதை நல்லா இருக்குதா தங்கா? தங்கா,
அண்ணா அண்ணா
இந்த கதையை கேட்டாயம்மா?
அண்ணா கதை சொன்னீங்களா?
அருமையா போச்சுப்பா.
ம்
இருக்கிற ஜனங்களே தூங்கி போயிட்டாங்க என் கதையை கேட்டு.
ஆ
இல்ல ஒன்று இரண்டு மூன்று சொல் கேட்ட முழுமையா எதுவும் கேட்கல, நான்
ஆ
ஆ
தூங்கிட்டேன்னா.
அருமையா போச்சு. ஏம்மா இந்த கானகத்தில் நான் கதை சொன்னேனே, இந்த கதையை மூங்கோட்டி கேட்டாங்களே, யார் கேட்டிருப்பாங்க?
ஆ ஆ யாரா இருக்கும்?
ஏன் தங்கச்சி கர்ப்பமா இருக்கிறா, அந்த குழந்தை தான் கேட்டிருக்கோம்.
ஆ ஓஹோ.
இந்த குழந்தை பாரத போர் நடத்தன்னு சொன்னனே, இந்த பாரத போர் நடத்துற காதல் கேட்டா இந்த குழந்தை பிறந்தா என் கதையை கேட்ட குழந்தை என்னை விடாது.
ஆ ஆ ஆமா.
அதனால மரம் வளர்த்தி கோடாலி வெட்டுறதை விட
ஆ
ம் ம்
செடி முளைக்க அப்ப நகத்தில் கிள்ளிட்டா வேலை
ஆஹா.
ஆமாம், அது செத்து போகும், அது செத்து
ஈஸியாக இருக்கும்.
ஆமா.
போகும்.
ஆ ஆ தங்கா,
அண்ணா
ஆ
சரிம்மா, உனக்கு வயிற்று வலி ஏற்பட்டா என்னை மட்டும் மறந்துடாத, உனக்கு மருத்துவ கல்வி அனுப்பி வைக்கிறேன்.
ஆ ஓஹோ. ஆ
ஆ
அப்படியா?
ஆ நீ ஒன்றும்
ஆகட்டண்ணா.
முதுமுடிக்கு ஆள் அனுப்பி விட்டுரு.
பயந்துக்காத, மருத்துவ கல்வியை அனுப்பி வைக்கிறேன்.
ஆ
வயிற்று வலி வந்தால் மறந்துட்டு போகிறேன்.
ஆமாம்,
ஆமா.
சரி, நான் போயிட்டு வாங்க.
முதுமுட்டிக்காக ஃபோன் பண்ணி கொடு.
ஆ
ஆ
அம்மா எனக்கு ஓரா மாதம் என் உடலெல்லாம் தரித்து அம்மா எனக்கு மூன்றாம் மாதம் அம்மா என் முகமெல்லாம் வெளுத்து அம்மா எனக்கு ஐந்தாம் நல்ல மாதத்தில மாதத்தில
ஆமாகனே.
அம்மா எனக்கு அடி வயிறு கலத்ததோடி என் தோழி பெண்ண
ஆமாகனே. ஆஹா.
எனக்கு ஆறா நல்ல மாதத்தில தோழி பெண்ண
அடே.
அம்மா என்ன ஆராட்டம் செய்ததோடி அம்மம்மா
ஆமாகனே. ஆஹா.
எனக்கு எட்டாம் மாதம் அடி எனக்கு மாங்காய் இனிக்கும் அம்மா ஒன்பதாம் மாதம் என் அண்ணனாய ஸ்ரீமந்த நாராயணன் வந்து அம்மா எனக்கு சீமந்தம் முடித்த
ஏ.
அம்மா எனக்கு பத்தாம் மாதம் அண்ணா மாயவா
ஏ.
அண்ணா எனக்கு வயித்த வலிக்குது அண்ணா
அடே.
எங்க மாயவா அண்ணா
ஆமாகனே. ஆஹா.
எங்க கோபால கண்ணா எனக்கு வயித்த வலிக்குதண்ணா.
அரே.
அண்ணா
ஏய்.
அண்ணா மாயவா,
ஏய்.
பத்து மாதம் முடிந்தவுடனே பிரசவ வலி ஏற்படுகின்ற போது, வயிற்று வலி ஏற்படுகின்ற போது கண்ணா என்று அழைத்தால் நல்ல மருத்துவத்தை பார்த்து அனுப்புறேன்னு சொன்னீங்க.
ஏய். ஆமா. ஆஹா. போடா ஒரு சேர் புடியா கருப்புடா. ஏய், ஒரு
எனக்கு வயிற்று வலி ஏற்பட்டு விட்டது.
ஏய்.
அண்ணா மாயவா, நல்ல அந்த பாட்டி ஒன்னும் காணுமே.
ஆ ஒட்டி அண்ணா.
ஏய்.